நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். சன் ஃபார்ம்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோ பதிவில் இரண்டு மாடுகளோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. இரண்டு மாடுகளுமே வந்து ஒரே இடத்துல இருந்தால் விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. வீடியோ முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இரண்டு மாடுகளோட முழு தகவலுமே நீங்கள் வந்து தெரிஞ்சுக்க முடியுங்க. நம்ம சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தவறாமல் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் செய்து ஒரு ஆதரவு கொடுங்க. நம்ம வந்து தினசரி வெவ்வேறு பகுதிகளிலிருந்து கால்நடைகளோட விற்பனை பதிவு வந்து பதிவேற்றம் செஞ்சுட்டு இருக்கிறேங்க. வாங்க வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய முதல் மாடு பார்த்துட்டிங்கன்னா ஒரு மூன்றாம் ஈத்து மாடுங்க. மாடு வந்து கன்று போட்டு தற்போதைக்கு வந்து ஒரு 10 நாட்கள் ஆகுதுங்க. காளை கன்று தான் போட்டிருக்குதுங்க. தற்போதைய பால் கறவைன்னு பார்த்துட்டிங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து 7 + 7 14 லிட்டர் கறவை வந்து கறந்துட்டு இருக்குதுங்க. இந்த கறவை வந்து கறந்து பார்த்து கூட வாங்கிட்டு போகலான்னு சொல்லி மாட்டுக்கார தரப்புலேருந்து தெரிவிச்சுக்கிறாங்க. மூன்றாம் ஈத்து மாடுங்க. கன்று போட்டு 10 நாட்கள் ஆகுதுங்க. அருமையான காளை கன்று போட்டிருக்குதுங்க. நல்ல ஒரு சுழி சுத்தமான மாடுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து 47,000 வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க. வாங்க இரண்டாவது மாடோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. நம்ம இரண்டாவதாக பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா இது வந்து ஒரு நான்காம் ஈத்து மாடுங்க. கன்று போட்டு தற்போதைக்கு வந்து வெறும் அரை மணி நேரம் தான் ஆகுதுங்க. காளை கன்று போட்டிருக்குதுங்க. போன ஈத்தில் 17லேருந்து 18 லிட்டர் கறந்த மாடுங்க. இந்த ஈத்தில் ஒரு 15 லிட்டருக்கு குறையாமல் கறக்குன்னு சொல்லி கேரண்டி சொல்லி கொடுக்கலான்னு சொல்லி மாட்டுக்கார தரப்புலேருந்து தெரிவிச்சுக்கிறாங்க. நான்காம் ஈத்து மாடுங்க. கன்று போட்டு தற்போதைக்கு வந்து வெறும் அரை மணி நேரம் மட்டுமே ஆகுதுங்க. காளை கன்று போட்டிருக்குதுங்க. இந்த மாட்டில் பார்த்துட்டிங்கன்னா பல்லு வந்து லைட்டாக தேய்மானமாக இருக்குதுங்க. மற்றபடி தண்ணி தீவனம் எடுக்கிறதுலையோ மற்றபடியெல்லாம் எந்த வித பிரச்சனையும் இல்லாத மாடுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை பார்த்துட்டிங்கன்னா 42,000 வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்காக இருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா விருதுநகர் மாவட்டம் சிவகாசி அருகே விற்பனைக்காக இருக்குதுங்க. மாட்டுக்காரரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் டிஸ்பிளே பண்ணிக்கிறேங்க. ஒரு வேளை நம்ம சொல்லக்கூடிய தகவல் வந்து உங்களுக்கு போதுமானதாக இல்லைன்னா கூட இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கலாங்க. மாடுகளோட விலை வந்து ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க. நீங்கள் நேரில் போய் பார்த்து பேசுனீங்கன்னா அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. நான் முதல்ல பார்த்த மாடு பார்த்திங்கன்னா மூன்றாம் ஈத்து மாடுங்க. காளை கன்று போட்டிருக்குதுங்க. கன்று போட்டு 10 நாட்கள் ஆகுதுங்க. தற்போதைய பால் கறவை பார்த்துட்டிங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து 14 லிட்டர் வந்து கறந்துட்டு இருக்குதுங்க. அந்த மாட்டோட விற்பனை விலை வந்து 47,000 வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. நம்ம இரண்டாவதாக பார்த்த இப்போ வீடியோவில் பார்க்கக்கூடிய மாடு பார்த்திங்கன்னா நான்காம் ஈத்து மாடுங்க. கன்று போட்டு தற்போதைக்கு வந்து அரை மணி நேரம் மட்டுமே ஆகுதுங்க. ஒரு 15 லிட்டருக்கு குறையாமல் கறக்கக்கூடிய மாடுன்னு சொல்லி மாட்டுக்கார தரப்புலேருந்து தெரிவிச்சுக்கிறாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து 42,000 வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. விருதுநகர் மாவட்டம் சிவகாசி அருகே விற்பனைக்காக இருக்குதுங்க. வேணும் நினைக்கக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.